இந்த கப்பு பிரமாதமா இருக்குடா. கண்டிப்பா இதுல 4-5 கிளாஸ் டீயாவது பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
டீயா? அது ஒழுங்கா கிட்ட கொடுங்க பாட்டி.
ஓ
பாலு தம்பி, நீ இந்த பக்கம் திரும்ப. ஊரு கண்ணே உன் மேலதான் இருக்கு. கண் திருஷ்டி மட்டும் விழவே கூடாது. ம். ஆ. ஆ. ம். ஓ, எப்படி வெடிக்குது பாருங்களேன்.
ஓ, இவன் சொல்றத பாக்கும்போது இவனுக்கு மட்டும்தான் பையன் இருக்கிற மாதிரி இருக்கு. நானும் 5 பெத்திருக்கேன்டா.
5 10 பெத்துட்டேன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு தான் இருக்கீங்க. ஏ கிழவி, மரியாதை இங்க இருந்து போயிடு. இதுக்கு மேல பேசுன
நீ ஆச்சு உன் பையனாச்சு. நான் என் வீட்டுக்கே போறேன். என் நாய் கூட உன் வீட்டுக்கு வராது.
அப்பா பாட்டி எதுவும் சொல்லாதீங்கப்பா, பாவம்.
நான் நாளைக்கு வரவேண்டா.
சும்மா அவங்கள கிண்டல் பண்ணதாண்டா நான் அப்படி பேசினேன். என் தங்கக்குட்டி, இதே மாதிரி நீ நிறைய பரிசு வாங்கணும். நம்ம வீடு முழுக்க இத மாதிரி நிறைய அடுக்கி வைக்கணும். அந்த பரிசுகளுக்கு நடுவுல நானும் என் செல்லக்குட்டி இதே மாதிரி கட்டி புடிச்சு.
ஹெட்மாஸ்டரோட பையன் தோத்துட்டான், திருடனோட பையன் ஜெயிச்சிட்டான். ஒரு ஃபைனலு கூட வர முடியல. உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி நாங்க எப்படி இந்த ஊருக்குள்ள தலை நிமிந்து நடக்கிறது?
மனு சொன்னது கரெக்டு தான். எச்எம்மோட பையன் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்றது ஒரு வெயிட்டுன்னு தான் நாங்களும் நினைச்சோம். ஆனா இப்ப என்னடானா, ச்சே, மொத்தமா மானம் போயிடுச்சு.
எனக்கு உங்க யாரோட உதவியும் வேணாம்.
டேய் பாபி, உன்னை கோவப்படுத்துறதுக்காக நாங்கள் இப்படிலாம் பேசல. உன் கூட லாஸ்ட் வரைக்கும் நாங்கள் எப்பவுமே இருப்போம். ஆனா அந்த பாலு,
அவனை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும்டா.
நீ ஜெயிச்சது நான் மசூதிக்கு போய் ப்ரே பண்ணதுனால தான்.
நீ சொன்னது சரிதான். நீயும் எங்க அப்பாவும் ப்ரே பண்ணதுனால தான் நான் ஜெயிச்சினேன். இல்லைன்னா அந்த குண்டன் கூட ஓடிலாம் என்னால் எப்படி ஜெயிச்சிருக்க முடியும்?
எது எப்படியோ அவன் தோத்தது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அவன் பண்றதெல்லாம் பார்த்தா என்னமோ அவன் தான் ஹெட்மாஸ்டர் மாதிரி பண்றான்.
டேய், இப்படியா இழுத்து விடுவ? டேய், அது எல்லாரும் அடிக்கணும்டா.
டேய் பாபி, அந்த பாலு வரான்டா.
டேய் வாங்கடா. நீங்க ஏதாவது பார்த்த? ஒரு வேளை இதை பார்த்தேன்னு யாருக்கிட்டயாவது சொன்ன உனக்கு என்னை பத்தி தெரியும்ல. போடா.
வா பாலு, நம்ம போயிடலாம்.
டேய் பாபி, இது ஸ்கூல் ஃபுல்லாக பரவும்டா. எனக்கு என்னமோ பயமா இருக்குடா, வாடா போயிடலாம்.
நீங்க போங்க. போங்கடா.
டீச்சர்,
இவ்ளோ நேரம் நீ எங்க இருந்த? உன்கிட்ட தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
வர்ற வழியில என்னோட சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு.
என்ன பாபி, நீ ஸ்மோக் பண்ணிருக்கியா?
இல்ல டீச்சர்.
ஸ்மோக் பண்ணிருக்கியான்னு சொல்லு.
இல்ல டீச்சர்.
பாக்கெட்ல என்ன இருக்கு?
ஒன்றும் இல்லை.
என்ன இருக்குன்னு கேட்டேன். வெளியேடு.
ஒன்றும் இல்லை டீச்சர்.
எடுன்னு சொல்றேன்ல. சிகரெட். ஆ, இத நீ குடிக்கிறல? வா.
டீச்சர் வேணா டீச்சர்.
மரியாதையா என் கூட வா.
டீச்சர்
மரியாதையா வான்னு சொல்றேன்.
வேணா டீச்சர்.
உன்னோட இந்த பழக்கம் உங்க அப்பாக்கும் தெரியட்டும்.
வேண்டாம் டீச்சர்.
வா. போன்னு சொல்றேன்ல, போ போ.
டீச்சர் வேணா டீச்சர். டீச்சர் ப்ளீஸ்.
இந்தாங்க, நல்லா பாத்துக்கோங்க. உங்க தங்க மகனோட நல்ல வளர்ச்சி. ஏகப்பட்ட ஸ்கூல் மாறி இங்க அப்பாவோட கண்ணு முன்னாடி இருந்தும் கூட இவன் பண்ண வேலைய பாத்தீங்கல்ல? இவன் பண்ண வேலைக்கு நீங்களே இவன்கிட்ட பதில் சொல்லுங்க.
பத்த வைடா, பத்த வைடா, பத்த வைடா, பத்த வைடா,
அப்பா அப்பா வேண்டாம்ப்பா,
சார்,
பத்த வைடா, பத்த
அடிக்காதீங்கப்பா.
சார், சார் வேண்டாம் சார்,
வைடா.
அப்பா வேண்டாம்ப்பா.
சொன்னா கேளுங்க. சார், நீங்க இவனை அடிச்சு சாக்கடிக்கணுன்றதுக்காக நான் இவனை உங்ககிட்ட கொண்டு வரல. இத பத்தி உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் கூட்டிட்டு வந்தேன்.
போதும்மா, போதும், எல்லாம் புரிஞ்சிருச்சு.
பசங்களுக்காக டீச்சர்ஸ் முன்னுதாரணமா இருக்கணுமே தவிர உங்களுக்கு நான் சொல்லாமலே புரியும்னு நினைக்கிறேன். இவனுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து இவனை முன்னுக்கு கொண்டு வர பாருங்க. வா.
எல்லாத்துக்கும் காரணம் இவன் இல்ல, அந்த பாலு.
ஆமாடா,
அவனை கண்டிப்பா நாம சும்மா விடக்கூடாதுடா.
அவனை என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சீக்கிரம் வாடா.
சே,
சே, எப்படி அடிச்சுட்டு போயிட்டாரு அவரு.
ஐயோ பாலு,
சே, இது புடி. சே, ஒரே சேராயிடுச்சு.
சீக்கிரம் வா.
இந்த பாடத்தை நீங்க எல்லாரும் முன்னாடி படிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ம் ம் டைம் என்னாச்சு? நீ என்ன சேத்துல குளிச்சுட்டு அப்படியே ஸ்கூலுக்கு வரியா? என்னடா எதுவும் பேசாம நிக்கிற?
வர வழியில வண்டி ஒன்று சேர் அடிச்சுட்டு போயிடுச்சு சார்.
நீ உள்ள போமா, நீ கொஞ்சம் வெளியில நில்லு. இப்ப நாம இந்த கிளாஸ்ல முக்கியமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நீங்க எல்லாம் நல்லா கவனிக்கணும்.
என்ன பாலு,
வர வழியில வண்டிக்கார ஒருத்தன் சேர் அடிச்சுட்டு போயிட்டான்.
இதுல என்ன விஷயம்னா, நான் சொல்றதை நல்லா கவனிச்சுட்டு நாளைக்கு நீங்க கரெக்டா எழுதிட்டு வரணும், புரியுதா?
நீ எதுக்கு இங்க வெளியே நிக்கிற? வா.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா,
Excuse me sir.
என்ன டீச்சர்?
சார், அப்படி என்ன இவன் தப்பு பண்ணிட்டா இவனை வெளியே நிக்க வச்சிருக்கீங்க?
அவன் எந்த தப்பும் பண்ணல. ஆனா இந்த கோலத்துல இருக்கிற இவனை கிளாஸ்ல மத்த பசங்க கூட உட்கார வைக்க முடியுமா?
ஒருவேளை உங்க பையனுக்கு இதே மாதிரி நடந்திருந்தா அப்பவும் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா? வா பாலு, இங்க வா.
என்னடா பாலு இப்படி பாக்குற? வா பாலு, கம்.
எல்லாரும் பாடத்தை கவனிங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்னா, அம்மாங்கிற தலைப்பை பத்தி இப்ப நாம பார்க்க போறோம். அம்மாங்கிற வார்த்தை எவ்வளவு ரொம்ப முக்கியமான வார்த்தைன்னு எல்லாருக்கும் சொல்லி தர போறேன். இதுல ஒரு குட்டி கதை இருக்கு. ஒரு அம்மாவும் ஒரு பையனும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமா இருந்தாங்க. அந்த பையனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த அம்மாவால அதை தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா அம்மாவோட பாசத்தை யாராலையும் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. இதுல இருந்து என்ன தெரியுது?
பாலு, ஒரு 10 நிமிஷத்துல உன்னோட ஷர்ட் காஞ்சிரும். சரி கண்ணா, எனக்கு இப்போ கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நீ இங்கே இரு, ஷர்ட் காஞ்சதுக்கு அப்புறம் கிளாஸ்க்கு போட்டுட்டு வா. சரியா? நான் கிளம்புறேன்.
ம். அப்பா,
என்னடா
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டா?
சொல்றா?
இங்க வாங்களேன்.
நீங்க வாடா, நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், அது உனக்கு தெரியலையா?
பா, நீங்களும் உங்க சைக்கிளும் உங்களுக்கு ஒரு வேலையே இல்லைப்பா. அப்பா, அம்மா பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்களாப்பா?
இத பத்தி ஏன்டா இப்ப என்கிட்ட கேக்குற?
இல்லைப்பா, சொல்லுங்களேன். அப்பா, அம்மா மட்டும் உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா எனக்கு இன்னும் நிறைய பாசம் கிடைச்சிருக்கும்ல.
நீ என்னடா என்னென்னமோ பேசிட்டு இருக்க? ஒரு அம்மா இல்லாத குறைய என்னைக்காவது உனக்கு காமிச்சிருக்கனா?
என்னோட டீச்சர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு போலப்பா. அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. ஒரு அம்மாவை பார்க்குற மாதிரியே இருக்கு. டீச்சர் அம்மா,
தம்பி, அவங்களாம் பெரிய ஆளுங்கப்பா, நம்மளாம் பாவப்பட்டவங்க. தேவையில்லாத விஷயத்த பத்தி யோசிக்காத. நீ நல்லவனா இருக்கிறதாலதான் டீச்சர் உன் மேல பாசம் காட்டுறாங்க, புரிஞ்சுதா? நீ படிச்சு நல்ல வேலையில போய் சேரணும். அப்போ டீச்சருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
டீச்சர் அம்மா, டீச்சர் அம்மா.
என்னடா?
ஆ, ஒன்றும் இல்லைப்பா. டீச்சர் அம்மா, டீச்சர் அம்மா.
ஒரு 2 நாள் லீவு கிடைச்சா நல்லா இருக்கும்ல.
ம்.
இந்த ஆளை கூட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவன் எங்க போய் தொலைஞ்சான்?
எங்க போனான் தான் தெரியலையே.
என்னாச்சு சார்?
அதான் சாவி தொலைஞ்சிருச்சு. பூட்டை திறக்க ஆசாரிய கூட்டு வர சொல்லிருக்கேன்.
அவர் வந்தா உடனே திறக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
என்னடா தம்பி, நீ மதிய சாப்பாடு எடுக்காமே வந்துட்ட? என்ன புள்ளடா நீ? என்னாச்சு, எல்லாரும் ஒன்னா கூட்டமா நிக்கிறீங்க?
ஸ்கூலோட சாவி தொலைஞ்சிருச்சுப்பா. அது ஆபீஸ் ரூம்குள்ள தான் இருக்கு. அதனால ஆபீஸ் ரூமோட பூட்டை உடைக்கணும்ப்பா.
ஓஹோ, இந்த கதவை திறக்க முடியாம தானே எல்லாரும் நின்னுட்டு இருக்கீங்க. அதுக்கு பூட்டை உடைக்க வேண்டிய அவசியமே இல்ல.
இந்த பூட்டை திறக்கிறதுக்கு தான் ஆளை கூட்டு வர போயிருக்காங்க.
நீங்க மட்டும் சரின்னு சொன்னீங்கன்னா நான் வேணா முயற்சி பண்ணி பாக்குறேன்.
சரிப்பா, வந்து பாரு.
ஆமா, வந்து பாருங்க.
அம்மாடி, இப்போ உடனே கொடுத்துறேன்.
என்ன இந்த ஆளு கையில ஏர்பினோட வரான்? பயங்கரமான ஆள்ரா இவன்.
ச்சே, இவங்க அப்பானால கிடைக்க வேண்டிய லீவு போயிடுச்சு.
இந்தாங்க சார், இந்தாங்க.
ஐயா கொடுங்க ஐயா. பயங்கரமான ஆளியா நீ.
இது ஒரு சாதாரண விஷயம். தம்பி, நான் வரட்டுமா?
திருடனுக்கு பூட்டை எப்படி திறக்கணும்னு சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. உங்க அப்பா திருடன் தானே, அப்ப இதல்ல பார்லிமெண்ட் பூட்டையே திறந்துருவாரு.
சரியா சொன்னடா.
இனி அவன் எந்தெந்த வீட்டோட பூட்டை திறக்க போறானோ. மச்சான், எங்க வீட்டுல இருக்க நாயை நான் அவுத்து விட்டுடலாம்னு நினைக்கிறேன்.
நீங்க எதுக்காகப்பா இங்க வந்தீங்க?
என்ன பாலு இப்படி பேசுறத நினைச்சு மனச தளர விடாத. ம், புரியுதா?
பாலு, என் மகனே பாலு.
அப்பா,
என்ன விடுறா கண்ணு, எனக்கு ஒண்ணும் இல்ல.
இப்படி நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பாக்கிறதுக்கு பயமா இருக்குப்பா.
என்ன நினைச்சு எதுக்குடா நீ தேவையில்லாம பயப்படுற?
போங்க, என் கூட பேசாதீங்க.
பயப்படாத, எதுக்கும் பயப்படாத.
ஏன்பா இப்படி போய் குடிச்சிட்டு வந்தீங்க?
தயவு செஞ்சு என்ன பிடிக்காத, என்னை விடு.
ஏன்பா இப்படி குடிச்சிட்டு வந்தீங்க?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னை விடு. இப்படி ஒரு நிலைமையில என்னால எப்படி குடிக்காம இருக்க முடியும்? என் மனசு ரொம்ப வலிக்குதுடா, என்னால தாங்கிக்க முடியல. உங்க அப்பா தாண்டா என்னை இப்படி திருடனாக்குனது. அவளுக்கு சொத்து மேலையும் பணத்து மேல இருந்த ஆசையாலதான் அவ கேக்குறதெல்லாம் என்னால செய்ய முடியாம இருக்கும்போது என்னையும் என் தங்கத்தையும் விட்டுட்டு ஓடி போயிட்டாடா. அந்த நிமிஷம் கூட என் நெஞ்சில இப்படி ஒரு வலி வந்ததே இல்லடா. ஆனா இப்போ என் பையன் ஒரு திருடனோட பையனாயிட்டான். அதுவும் பல பேர் முன்னாடி. என் புள்ள எல்லாரும் முன்னாடியும் என்னால தலை குனிஞ்சு நிக்கும் போது என்னால தாங்க முடியல. இனி நான் என்ன பண்ணாலும் இவங்க கொடுத்த திருடுங்கிற பட்டம் மாறாது. திருட வாசு.
அப்பா அழுவாதீங்கப்பா, அழுவாதீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்க கவலைப்படாதீங்கப்பா. அப்பா அப்பா தயவு செஞ்சு குடிக்காதீங்கப்பா. எனக்கு உங்களையே விட்டா வேற யாருமே இல்லப்பா.
சத்தியமா சொல்றேன் செல்லம், என் வாழ்க்கையில குடிக்கவே மாட்டேன்.